Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கனிம வளங்கள் திருடப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறை மேற்பார்வையில் சேலத்தில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களில் கனிம வளங்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுப்பிரமணியம் இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அறநிலையத்துறையின் கிருஷ்ணகிரி மாவட்ட உதவி கமிஷனர் ஜோதிலட்சுமி ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையை பார்த்த நீதிபதி அளித்த உத்தரவில் அறநிலையத்துறை உதவி கமிஷனர் தாக்கல் செய்த அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறிக்கையில் தேன்கனிக்கோட்டை நாகமங்கலத்தில் உள்ள அனுமந்தராய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் இருபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கற்கள் திருடப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் பட்டாளம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலத்திலிருந்து நூற்றி எழுபது கோடியே பதினான்கு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கற்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலங்களுக்குள் அறநிலையத்துறை அதிகாரிகள் செல்ல சமூக விரோதிகள் தடுத்து வருகின்றனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த திருட்டுகளில் காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் மற்ற துறைகளின் அதிகாரிகளுக்கும் தொடர்புள்ளதாக இந்த நீதிமன்றம் கருதுகிறது. தேசத்திற்கு சொந்தமான சொத்துக்களை திருடுபவர்கள் மீது அதிகாரிகளால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. ஒரு சில பேராசைக்காரர்களால் தேசத்தின் சொத்தை அபகரிப்பதை ஏற்க முடியாது. எனவே இந்த வழக்கின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் கோவில்களின் சொத்துக்களில் உள்ள கனிம வளங்களை சட்டவிரோதமாக திருடுவதை தடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு சேலம் சரக காவல்துறை டிஐஜிக்கு உத்தரவிடப்படுகிறது. அவர் இந்த கனிம வள திருட்டு தொடர்பாக இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை, எத்தனை குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதை குறித்து வரும் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார்.